ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு ரெண்டாம் நாள் வந்து யாகம் வளர்த்து படையல் நடைபெறுது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து யாகம் எடுக்கும்போது என்னால் எடுக்க முடியல. யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த காணொளி உங்களுக்காக. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே வந்து அவ்வளோ அழகாக சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாக கலசம் தான் வச்சுருந்தாங்க. அதை சுற்றி நாலு யாகம் வளர்த்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி, அஞ்சு யாகம். நடுப்புற ஒன்று, அம்மனுக்கு எதிரில் ஒன்று வச்சுருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்தது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்பயும் யாகம் வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்குது இன்னமும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அம்மனை பார்க்க போகிறீங்க. கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் இவங்க தான். எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருக்காங்க. பார்க்குறதுக்கே கண் அப்படியே கூசிச்சு. கிட்ட பார்க்கும்போது அவ்வளோ ஜொலிப்பாக அவ்வளோ அழகாக இருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மனை எப்படி சிரிக்கிற முகத்தோடு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த காணொலியை நீங்களும் பாருங்கள். இந்த காட்சி உங்களுக்காக. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இவங்க தான் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.